Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பீட்ரூட் தோசை வித் ஆனியன் சட்னி நான் வச்சுருக்கேன். குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம தோசை மாவில் அரைச்சி சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பீட்ரூட்டை துருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தேவைப்படுச்சுன்னா 2 வரமிளகாய், கொஞ்சமாக சீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். நான் அது எதுவுமே ஆட் பண்ணலை, ப்ளைனாக வெறும் பீட்ரூட்டை தான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இப்போது நம்ம தோசை மாவோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து விடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் வித்தியாசமாக இருக்கும். இப்போ மாவு கரைச்சாச்சுங்க. குட்டி குட்டி ஊத்தப்பமாக நான் வந்து சுட்டு எடுக்க போகிறேன். கல் சூடாயிருச்சு. குட்டி குட்டி ஊத்தப்பமாக ஊற்றிடலாம். கூட வந்து மேலே கீ ஆட் பண்ணி நம்ம இது சுட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.